கோவை மாவட்டம் உக்கடம் வின்சென்ட் சாலையில் உள்ள கிரீன் கார்டன் ஹவுசிங் யூனிட் பகுதியில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரின் வீட்டை அபகரிப்பு செய்த நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர் மனு. கோவை மாவட்டம் Ukkadam green garden housing unit பகுதியைச் சேர்ந்தவர் பழனிசாமி. எழுபத்தி ஐந்து வயதான இவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சார்ந்தவர். இவருக்காக தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் இவருக்கு வீடு ஒன்றை வழங்கியுள்ளது. இதனை இவரது வறுமையின் காரணமாக முத்தப்பா என்பவருக்கு வாடகைக்கு வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவதாக கூறி முத்தப்பா வீட்டை பெற்று உள் வாடகைக்கு நான்காயிரம் ரூபாய்க்கு வழங்கியுள்ளார். மேலும் வயதான முதியவர் என்பதை பயன்படுத்தி வீட்டின் அசல் பத்திரங்களை பெற்றுக்கொண்ட முத்தப்பா முறையாக வீட்டு வாடகையை தராமல் இருந்து வந்துள்ளார். இதுகுறித்து பழனிசாமி முத்தப்பாவிடம் கேட்டபொழுது முதியவர் என்றும் பாராமல் தகாத வார்த்தைகளால் திட்டியுள்ளார். இந்த நிலையில் இன்று பழனிசாமி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர் மாவட்ட துணைத் தலைவர் கோட்டை சேது தலைமையில் கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணனை சந்தித்து மனு அளித்தார். ஆணையர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோட்டை சேது கூறியதாவது: வயதான முதியவரின் வீட்டை அபகரிப்பு செய்வதுடன் அவரை தகாத வார்த்தைகளால் திட்டிய முத்தப்பா மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்றும், முதியவர் பழனிசாமிக்கு அரசு வழங்கிய அடுக்குமாடி குடியிருப்பு வீட்டை அவருக்கே மீண்டும் திருப்பி பெற்றுத்தர வேண்டும் என்று மனு அளித்ததாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் முதியவர் பழனிசாமி, அவரது மூத்த மகள் விஜயா ஆகியோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கோட்டை சேது, மாவட்ட துணைச் செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கோவை மாநகர மாவட்டம். இரண்டு நாட்களுக்கு முன்பு பழனிசாமி என்பவர் நண்பர் நண்பர்கள் குழு மூலமாக என்னிடம் வந்தார். அவரை அவர் தங்கியிருக்கும் வீட்டை சாப்பிடுவதற்கு வழி இல்லை என்று ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜன்னத் என்பவருக்கு முத்தப்பா மூலம் வாடகைக்கு விட்டிருக்கிறார். ஆனால் அவர் அந்த ஜன்னத் என்பவருக்கு நாலாயிரம் ரூபாய் வசூலித்து விட்டு இவருக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து வருகிறார். இதுபோல் அவர் பேர் உக்கடம் காவல் நிலையத்தில் ஒரு பத்து சிஎஸ்ஆர் போடப்பட்டிருக்கிறது. நிறைய வீட்டை இவர் வந்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளார், அபகரித்துள்ளார் என்று. அப்போ பழனிசாமி இந்த சம்பந்தமாக போய் சங்கத்திலும் முறையிட்டிருக்கிறார், நண்பர் குழுவிலும் முறையிட்டிருக்கிறார். ஆனால் நண் சங்கத்திலே எந்த ஒரு அவருக்கு நல்லதும் செய்யவில்லை. தலைவர் அவர்களும் சரி, செயலாளர்களும் சரி, கட்ட பஞ்சாயத்து செய்து அவரை துரத்தி அடித்துள்ளனர். ஆனால் இவரை போய் கேட்டதற்கு முத்தப்பாவும் ஜன்னத்தும் அந்த நிர்வாகிகளும் இவர் சாதி பெயரை இழிவுபடுத்தி பேசியுள்ளனர். சாதியை சொல்லி திட்டினால் சாதி பெயரை சொல்லினார் என்றுதான் சொல்ல முடியும். எனவே இவருக்கு ஏற்பட்ட இந்த மன உளைச்சலுக்கு அந்த சங்கம் தகுந்த நஷ்டஈடு வழங்க வேண்டும், அந்த வீட்டை திருப்பித் தர வேண்டும், அந்த ஆவணங்களை இவரிட்டிருந்து திருடிய ஆவணங்களையும் திருப்பித் தர வேண்டும். மேலும் உதவி செய்வதற்காக வந்த நண்பர் குழு நண்பர் இப்ராஹிம் அவர்கள் மீதும் அசார் அவர்கள் மீதும் பொய்யான ஒரு புகாரை காவல் ஆணையாளரிடம் புகார் கொடுத்துள்ளனர். எனவே ஆணையாளர் அவர்கள் இந்த விஷயத்தை கையில் எடுத்து இது விசாரணை செய்து அந்த முத்தப்பா மீதும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலே வழக்கு பதிவு செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட பழனிசாமிக்கு தக்க இழப்பீடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.